அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு பிரச்சனை சின்னதாகத்தான் தெரியும். ஆனால் அந்த பிரச்சனையில் சிக்கி தவிப்பவனுக்குத்தான் அதில் இருக்கும் உண்மையான கஷ்டம் புரியும். அதாவது அடுத்தவர்களுக்கு பிரச்சனை என்றால் கருத்து சொல்ல ஆயிரம் பேர் வருவாங்க. அந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லவும் ஆயிரம் பேர் வருவாங்க. ஆனால் அதே பிரச்சனை தனக்கு வந்தால் சின்ன விஷயத்துக்கு கூட தெளிவு இல்லாமல் குழம்பி போய் நிற்பாங்க. உங்களுக்கும் இதே போல சூழ்நிலை உள்ளதா? ஒரு சின்ன குழப்பம்தான். ஆனால் இந்த குழப்பத்தை சரி செய்ய இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட தெரியாமல் தவித்து வருகிறீர்களா? மனக்குழப்பத்தால் சாப்பிடாமல் தூங்காமல் தவிப்பவர்களுக்கு மனதை தெளிவுபடுத்த இதோ ஒரு பரிகாரம். வாங்க, அது என்னன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். குழப்பம் வந்துருச்சு, தெளிவா முடிவு எடுக்க முடியல. ஆயிரம் பேர்கிட்ட பேசிட்டீங்க, ஆனா நிலையான ஒரு முடிவை எடுக்க முடியல. பிரச்சனை என்னமோ ரொம்ப சின்னது. என்ன செய்வது? கருந்துளசி எப்படியாவது தேடி கண்டுபிடித்து எடுத்துக்கங்க. ஐந்திலிருந்து ஆறு இலைகள் இருந்தா கூட போதும். சின்னதாக படிகார கல் ஒன்று எடுத்துக்கங்க. ஒரு மஞ்சள் துணியில இந்த ரெண்டு பொருட்களையும் வைத்து முடித்தாக கட்டி இரவு தலையணைக்கு அடியில வைத்து தூங்குங்க. உங்களுடைய மனது மறுநாள் காலை எழும்போது தெளிவு பெறும். குழப்பத்திலிருந்து நீங்க விடுபடுவீங்க. இப்படி செய்து பாருங்க. பிரச்சனைக்கு உண்டான தீர்வை நீங்க சீக்கிரமாவே எடுத்து விடுவீங்க. மூன்று நாட்கள் இந்த இரண்டு பொருட்களையும் தலையணையில வைத்து தூங்கும் போது நல்ல வித்தியாசம் தெரியும். பிரச்சனை சரியாகிவிட்டது என்றால் அந்த ரெண்டு பொருட்களை முடிச்சோடு அப்படியே கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டுவிட்டு வந்து விடுங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த கருந்துளசியானது இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறது அப்படிங்கிற பட்சத்துல அதை கொண்டு வந்து உள்ளங்கைகளில் வைத்து நன்றாக கசக்குங்க. அதிலிருந்து அந்த துளசி சாறு வாசத்தோடு வெளிவரும். அதை அப்படியே உங்களுடைய நெற்றியின் மேல பூசிக்கொள்ளுங்க. கடவுளே, என்னுடைய குழப்பம் தெளியணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. அவ்வளவுதான். இரவு அப்படியே படுக்க செல்லுங்க. இந்த துளசியின் வாசம் உங்களுடைய மனதை நிம்மதியாக்கும், மனதையும் தெளிவுபடுத்திவிடும். ஒரு மூணு நாளைக்கு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. நாலாவது நாள் என்னடா பிரச்சனை இது, ஒரு சின்ன விஷயம்தான், இதற்கு இந்த முடிவுதான் சரியானது என்று சுலபமாக அந்த குழப்பத்திலிருந்து நீங்க தெளிவுக்கு வந்து விடுவீங்க. கருந்துளசி கிடைக்கவே இல்லைன்னா சாதாரண துளசியை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க பிரச்சனையை தீர்க்க ஒரு நல்ல முடிவை எடுத்து விடுவீங்க. இது ஒரு எளிமையான பரிகாரம் தான். ஆனா உங்களுடைய குழப்பத்தில இருந்து நீங்க வெளிவர உங்கள் மனதை தெளிவுபடுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. நம்பிக்கை உள்ளவங்க முயற்சி செய்து பாருங்களேன், நல்லதே நடக்கும்.
இது போல சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.